அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பாலத்தில் கட்டுமான பணிகள் நடந்து முடிவடைந்துள்ள நிலையில் கடந்த நவம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி ஆய்வு செய்து அதன் கட்டுமானம் மற்றும் பாதுகாப்பு குறித்து அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த அறிக்கையில் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் விதிமுறை மீறல்கள் குறித்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி கடுமையாக சாடியுள்ளார். பாம்பன் ரயில் பாலத்தில் சில விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என கூறியிருந்தார். அதாவது, புதிதாக பாலம் கட்ட திட்டமிடும் முன்பாக ரயில்வே வாரியம் தொழில்நுட்ப ஆலோசனை குழு அமைக்க வேண்டும். ஆனால் பாம்பன் புதிய ரயில் பாதை பாலத்தில் இந்த விதிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படவில்லை. இந்த பாலத்தில் ரயில் இயக்கியும் சோதனை நடத்தப்பட்டது. பாலத்தில் அரிமானம், துருப்பிடித்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கைகள் இல்லை. தற்போதே அரிமானம் ஏற்பட தொடங்கியுள்ளது என்று ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி அந்த அறிக்கையில்.